வணக்கம். Kaapiyam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் எந்த புக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, Attitude is Everything. எழுதினவர் பேரு ஜெஃப் கெல்லர். நம்மளை சுத்தி நடக்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், நம்ம என்ன எண்ணங்களை திங்க் பண்றோம் தான் ஆட்டிடியூட்னு. பாசிட்டிவா திங்க் பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவ் விஷயங்கள் நமக்கு நடக்கும்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு சிக்கன் அண்ட் எக் சுச்சுவேஷன் மாதிரி. பாசிட்டிவ் திங்கிங் பண்றவங்களுக்கு எல்லாரும் சக்சஸ் வருமா, இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் வருமா? சக்சஸ்ஃபுல்லா இருக்கோமோ இல்லையோ, கண்டிப்பா நம்மளால பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வர முடியும் தானே. எப்படி வந்து நம்ம மைண்டை பாசிட்டிவா திங்க் பண்றதுக்கு ட்ரெயின் பண்றது அப்படின்னா, அதுவும் நம்ம பாடியை பிசிக்கலா ஃபிட்னஸா வச்சுக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியான எக்ஸசைசஸ் தான் இதுலயும் இருக்கு. ஜெஃப் கெல்லர் வந்து சின்ன வயசுல இருந்தே அவர் லாயர் ஆகணுங்கிறது தான் ஒரு பெரிய எய்மா இருந்தது. அதை அவர் அச்சீவ் பண்ணாரு, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. ஆனா அவருக்கு வாழ்க்கையில சலிப்பு தட்டுது. அப்போ அவரோட வாழ்க்கைக்கு டேர்னிங் பாயிண்டா ஒரு வீடியோ அமையுது. அப்போ அதுல இருந்து அவர் என்ன ஆயிடுறாருன்னா ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆயிடுறாரு. அவரோட சொற்பொழிவை கேட்டுட்டு வாழ்க்கையில ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த புக்ல நமக்கு மூணு பகுதியா குடுக்குறாரு, எப்படி வந்து நம்ம அந்த ஹையஸ்ட் பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டை வந்து அச்சீவ் பண்றது அப்படிங்கிறதுக்கு. முதல் பகுதியில it starts with your mind அப்படிங்கிறாரு. நம்ம மைண்ட்ல இருந்து தான் நம்ம பாசிட்டிவிட்டி டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்த யாரு எப்படி பாக்குறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நார்மலா வேலைக்கு போறவங்களுக்கு மண்டேங்கிறது வந்து மண்டே ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஐயோ மண்டேவா அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அந்த மண்டேவோட இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு தெரியுமா தெரியும்? வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். வேலைக்கு போறவங்களோட பார்வையில மண்டேங்கிறது ஓ திரும்பியும் நம்ம லீவ்ல இருந்து வேலைக்கு போகணுமேன்னு இருக்கும். ஆனா வேலையை தேடுறவங்களுக்கு ஐயோ அடுத்த மண்டே வந்துருச்சு, நம்ம இன்னும் வேலை கிடைக்கலையே அப்படின்ற கவலையில இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரே விஷயமா இருந்தாலும் ஒரு ஒருத்தவங்களோட பார்வையில அந்த விஷயம் டிஃபரெண்டா தெரியும். நம்ம எப்பவுமே எது நடந்தாலும் பாசிட்டிவா அந்த விஷயத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ மோசமான நிகழ்வுகள் நடந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அதி அற்புதமான சக்தி என்னன்னா, அந்த நிகழ்வுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ண போறேங்கிறது நான் டிசைட் பண்ணலாம். அது it depends on the attitude. நம்ம ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது நமக்கு எல்லா விஷயத்துலயும் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்ணுக்கு படும். அதுவே நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணும்போது இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே பிளாக் ஆன மாதிரி தான் நமக்கு தெரியும். கமிட்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இந்த வேலையை நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் செஞ்சு பாக்குறேன், ஒரு வேலை எனக்கு அது செட் ஆயிடுச்சுன்னா நான் அதை கண்டினியூ பண்றேன், இல்லைன்னா அதை குவிட் பண்ணிட்டு நான் இன்னொரு வேலையை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதுவே ஒரு நல்ல மனநிலை இல்லைன்னு சொல்றாரு. நம்ம ஒரு கமிட்மெண்ட் வைக்கிறோம், இந்த வேலையை செய்வேன், நான் பெஸ்டா செய்வேன், நான் செஞ்சே ஆவேன் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட் வைக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வேலையை நான் சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு எனக்கு இனஃபான மோட்டிவேஷன் என்னோலயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வந்து எந்த ப்ராப்ளத்தையும் பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. ஒரு ப்ராப்ளம்குள்ளேயும் நம்ம வந்து இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச திறமையை விட அதிக திறமை உள்ள மனுஷனா நம்ம மாறுவோம் இல்லையா? அந்த ப்ராப்ளம் நமக்கு ஒரு புது பாடத்தை கொடுக்கும். இல்லைன்னா அந்த ப்ராப்ளம் நமக்கு என்ன ஒரு மனநிலை கொடுக்கும்னா, ஆஹா இந்த ப்ராப்ளம் இல்லாதப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கும். அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்க நம்மளை தூண்டும். சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷனை நமக்கு கொடுக்கும். நல்ல மைண்ட் செட்டோட ப்ராப்ளத்தை அணுகணும்னா நமக்கு ப்ராப்ளமே ரொம்ப பிடிச்சதாதான் போயிடும். அடுத்தது, நீங்கள் ஒரு மனித magnet. You are a human magnet. நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நம்ம அடைவோம். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப நான் நினைக்கிறேன், ஐயோ எனக்கு ஒரே பிரச்சனையாவே இருக்கு, ஃபெயிலியர் ஆயிடுவனோ அப்படின்னா அந்த ஃபெயிலியர் நம்மளை தேடுதுன்னு அர்த்தம். இப்ப நான் சக்சஸை தேடி போறேன்னா சக்சஸ் நமக்கு கிடைக்கும். நான் நெகட்டிவ் விஷயத்தை தேடினேன்னா நெகட்டிவ் விஷயம் கிடைக்கும். அதிகமா நான் குறை சொல்லிட்டே இருந்தேன்னா அந்த குறைகள் தான் எனக்கு அதிகமாகும். நம்மளோட நிறைகளை நம்ம அதிகமா யோசிச்சோம் கண்டிப்பா அதுதான் நம்ம வாழ்க்கையில அதிகமாகும். அதனால எதை நீங்க ஈர்க்கிறீங்க அப்படிங்கிறத கான்சியஸா யோசிச்சு டிசைட் பண்ணுங்க. அடுத்தது picture your way to success அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயம் இந்த புக்ல மட்டும் இல்ல, நிறைய புக்ல இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. நம்ம எங்க இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அத காட்சிப்படுத்தி மனசுக்குள்ள ஓட்டி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் ஒரு ஸ்டூடெண்ட், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருந்ததுன்னா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா என்னென்ன பண்ணுவேன், எனக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் மனசுக்குள்ள வாழ்க்கை பாடமா காட்சிப்படுத்தி பார்க்கும்போது நம்ம அன்கான்சியஸ் மைண்டுக்கு நம்ம என்ன சொல்லி தரோம்னா, இதுதான் என்னோட ஆசை, இதை நம்ம செய்யணும் அப்படிங்கும்போது அன்கான்சியஸ் மைண்ட் நம்மளோட கான்சியஸ் மைண்டுக்கு கரெக்டான சிக்னலை கொடுத்து நம்ம என்னென்ன செஞ்சா அந்த சக்சஸ் அட்டைன் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செய்ய வைக்கும். ரெண்டாவது பகுதி வாட்ச் your words. எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்க மாதிரி நம்ம வார்த்தைகளுக்கும் அதிகமான சக்தி இருக்கு. என்னோட வார்த்தைகளை என் உடம்பும் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அந்த வார்த்தைகள் என்ன எமோஷனலா அஃபெக்ட் பண்ணும். இப்போ ஒருத்தங்க கேக்குறாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, வா சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது என்னோட என்னோட உடம்பு என்னைய சூப்பரா வச்சுக்கும். ஏதோ அப்படியே போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். அது நல்லது இல்ல. எப்பவுமே பாசிட்டிவா இருங்க, உங்களோட பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அடுத்தது கம்ப்ளைனிங். கம்ப்ளைனிங் பத்தி சொல்றாரு. எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறைகள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால குறைகளை சொல்லாம குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோமா, அந்த குறைக்கான சொல்யூஷன் என்ன, அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்ன, எந்த ஸ்டெப்ஸ் எடுத்தா இந்த குறை நம்மளை விட்டு போகும், இல்ல இது நம்மள அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிற ஸ்டெப்ஸ்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது குறை சின்னதா தெரியும், அதை அதை ஓவர் கம் பண்றதுக்கான நம்ம எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் பெருசா தெரியும். அடுத்தது பாசிட்டிவ் பீப்புள். இப்போல இருந்து அஞ்சு வருஷத்துல நீங்க யாரா இருப்பீங்க அப்படின்னா, உங்களை சுத்தி நீங்க யாரோட பழகுறீங்களோ அவங்கள மாதிரி தான் இருப்பீங்க. You will be an average of the people who you are hanging out now. உங்களோட என்விரான்மெண்ட் இருக்கு இல்லையா, அது உங்களை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நல்ல பாசிட்டிவா உங்களை அப்லிஃப்ட் பண்றவங்களா, உங்களை சேலஞ்ச் பண்றவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டை ஈஸியா அட்டைன் பண்ண முடியும். மூணாவது பகுதிக்கு வந்துட்டோம். எது என்னன்னா taking action. Take control of your life. ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு நம்ம எப்படி ஆக்ட் பண்றோம், எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது நம்மளை பொறுத்து தான் இருக்கு. அதை நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கணும். அடுத்தது face your fears head on. உங்களோட பயங்களை நேருக்கு நேரா சந்திக்க தயாராகுங்க. அந்த பயம் உங்களை பார்த்து பயந்துட்டு போயிடும். நம்ம டெவலப் ஆகி வந்துகிட்டே இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு கட்டத்துலயும் பாத்தீங்கன்னா பயம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய டிமோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருந்திருக்கும். அந்த பயமே நமக்கு வேண்டாம். அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறிட்டே போயிட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த விதமான ஸ்டாப்பிங் ஃபேக்டரும் இல்ல. அடுத்தது ஃபெயிலியர்ஸ். ஃபெயிலியர்ஸ்ங்கிறது வெரி காமனுங்க. யாருமே ஃபெயிலியரை பார்க்காம வரவே முடியாது. அப்போ நமக்கு க-, முன்னாடி காலத்துல ஃபெயிலியர் நடந்திருக்கா, அது let go, அவ்வளவுதான். அது நமக்கு தேவையே இல்லை, அது முடிஞ்சு போனது. அதுல என்ன நமக்கு பாடம் கத்துக்கிட்டோமோ அதை அப்ளை பண்ணி சக்சஸ் நோக்கி ஓடணும். அதுதான் நமக்கு முக்கியம். பயமும் ஃபெயிலியரும் நம்மளை ஸ்டாப் பண்ற ஃபேக்டரா இருக்கவே கூடாது. அடுத்தது கீப் மூவிங் ஃபார்வர்ட். எது எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். அந்த புக்ல வந்து ஒருத்தரை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் வந்து லா படிக்கணும் அப்படின்னு ஆசையா பதிமூணு வாட்டி லா படிக்கிற எக்ஸாம வந்து எழுதினாராம். பதிமூணு வாட்டியும் ஃபெயில் ஆயிட்டாராம். எழுபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. அப்ப எழுதி பாஸ் ஆயிருக்காரு. இதுக்கு பேர் தான் பர்சிவியரன்ஸ், விடாமுயற்சி. அது படத்துல சொன்னாங்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அந்த மாதிரி பர்சிவியரன்ஸ் ரொம்ப முக்கியம். எது நடந்தாலும் என்னோட கோல் அங்க இருக்கு, நான் போய்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளோட மைண்ட் செட்டையும் மாத்தி நம்ம ஒரு பாசிட்டிவ் பர்சனா ஆனோம்னா சக்சஸ்ங்கிறது லக்கோ இல்லைன்னா ஸ்கில்ஸோ மட்டும் கிடையாதுங்க. நம்ம எப்படி நம்மளோட மைண்ட் செட்டை வச்சிருக்கோம் அப்படிங்கறத பொறுத்தும் தான் பார்ட்லி சக்சஸ் டிபெண்ட் ஆயிருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். இன்னைக்கு அது மேல நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு புது மனிதனா பிறப்பெடுப்போம். எனக்கு ஒரு சந்தோஷத்தை இந்த புக்கு கொடுத்தது. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைச்சதா? நீங்களும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக தயாராயிட்டீங்களா? கமெண்ட்ல போடுங்க. இந்த புக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது என்னோட சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யாராவது உங்க நண்பர்கள் இதை கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு புத்தகத்துல கண்டிப்பா சந்திப்போம்.